To my channel. நம்ம கார்டனில் மஞ்சள் பாருங்கள், செம்மையாக வளர்ந்துருக்கு. வாழை மரம் மாதிரி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே போடலைங்க, உரமோ எதுவுமே போடலை. இந்த அளவுக்கு நான் வந்து மஞ்சள் செடி பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா நல்லாவே ஹைட் வந்திருக்கு. கீழே வந்து கிழங்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல. தை மாதத்துக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை எடுத்து பார்க்கணும். மண் மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற மண் மட்டும் குறையும். அப்போ மட்டும் பார்த்திங்கன்னா மண் வந்து போட்டு நப்பி வச்சுருவோம். நாலே நாலு க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இங்கே மண் குறையுதுன்னு பார்த்தா இங்கே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, பெருக்கான் வந்து கேரி பேக்கில் இருக்கிற மண்ணை ஃபுல்லாக கீழே தள்ளி வச்சுருக்கு. நான் அதனால தான் மண் இதில் பார்த்திங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு பறித்து வச்சுருக்கு பாருங்கள். ஏன்னா இது நல்லா மஞ்சள் வாசம், செடியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் வாசம் நல்லா இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருச்சாளி வந்து இதை பறித்து பறித்து வச்சிருது. இலையே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குது, மஞ்சளோட சூப்பராக நல்லா மணக்குது. க்ரோ பேக்கில் கூட இந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக செடி வளரும்னு எதிர்பார்க்கீங்க. இங்கே பாருங்கள், தண்டு நல்லா எந்த அளவுக்கு நல்லா திக்னஸ்ஸாக எப்படி இருக்குது பாருங்கள். க்ரோ பேக்கில் கூட இவ்வளோ அழகாக வந்து வளர்த்தலாங்க. நீங்கள் மஞ்சள் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். Happy gardening.